லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் ரொம்ப பேர் உங்களே மாதிரி neck pain, back pain, sitting work பெயினால் daily லைஃப்பில் கஷ்டப்படுறவங்கள நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்காகவே ஒரு ten days pain relief program வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்களா? லேப்டாப் முன்னாடியோ இல்லை ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா பேக் ரொம்ப வந்து ஸ்டிஃபாக இருக்கும், நெக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். மார்னிங் எந்திரிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாடி ரொம்ப ஹெவி டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு பெயின் இருக்குது, இந்த பெயினுக்கு வந்து நான் வந்து பெயின் கில்லர் எடுத்தேன், மறுநாள் பார்த்தீங்கன்னா சேம் எனக்கு இப்படி தான் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இது நார்மல் இல்லைங்க. இது நம்மளோட பாஷர், வீக் மசில்ஸ், ராங் ஹேபிட்டோட காம்பினேஷனால் வர்ற ப்ராப்ளம். ஸோ இதுக்கு simple ten days pain relief program உங்களுக்காக நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஆனால் குட் நியூஸ் என்னென்னா, if you follow the right exercise, small changes for the ten டேஸ்க்கு மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட பெயினோட லெவல் கண்டிப்பாக சேஞ்ச் இருக்கும். அதுக்காகத்தான் நாங்கள் உங்களுக்கு இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏபி ஃபிசியோகல்ச்சரோட ten days pain relief starter program only ninety nine rupees. இந்த டென் டேஸ் ப்ரோக்ராமில் என்ன இருக்கும்? டே வைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் வந்து ரொட்டீனாக டெய்லி ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பேக்கு நெக்குக்கு சேஃபாக கிளினிக்கலி டிசைன் பண்ணியிருக்கிறோம். நான் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக பர்சனலி நான் உங்களுக்கு இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கு எந்த விதமான எக்யூப்மெண்ட் வேண்டாம், மேட்டில் பெட்லேயும் நம்ம பண்ண முடியும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தான் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். பிடிஎஃப் சார்ட்டும் நான் சென்ட் பண்ணிடுவோம். அந்த பிடிஎஃப் சார்ட்டில் எவ்ரிடே என்ன எக்ஸசைஸு, எவ்வளோ எவ்வளோ செட்டு பண்ணணும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். இது எல்லாமே உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணிவிட்டு எனி டைம் நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராம் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? ஐடி ஆஃபீஸ் ஒர்க்கில் ரொம்ப லாங் ஹவர்ஸாக உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கும், டீச்சர்ஸு, டிரைவர்ஸ்க்கு, ஹோம் மேக்கர்ஸு, லாங் டைமாக ஃபோன் யூஸ் பண்ணுற யங்ஸ்டர்ஸ்க்கு, light to moderate back and neck pain இருக்கிற நார்மல் பீப்புளுக்கும் இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் சிவியர் பெயின், லெக்குக்கு ரேடியேட்டிங் ஆகிற பெயின், நம்னஸ்ஸு, ரீசெண்ட் இன்ஜுரி இருந்தால் நீங்கள் டைரெக்டாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோ டாக்டரையோ கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு சூட் ஆகாமல் இருக்கலாம். கிளினிக்கில் வந்து ஒரு ஃபிசியோ செக்ஷனுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த டென் டேஸ் பெயின் ரிலீஃப் ப்ரோக்ராமை நாங்கள் உங்களுக்கு ஒன்லி நைன்டி நைன் ருபீஸ் தான் கொடுக்குறோம். என்ன ரீசன்னா மேக்ஸிமம் பேருக்கு இது வந்து ரீச் ஆகணும். People should start at the summer safely. Once நீங்கள் இதை டென் டேஸ் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பாடியில் டிஃப்ரென்ஸை நீங்கள் ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
ஜாயின் பண்ண ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் ஜஸ்ட் WhatsApp-இல் ஸ்டார்ட்னு மெசேஜ் பண்ணுங்கள். Nine double four five triple two one nine two நம்பருக்கு பண்ணுங்கள். அனுப்புனதுக்கு அப்புறமா பேமெண்ட் டீட்டெயில்ஸை அனுப்புகிறோம். பேமெண்ட்ஸ் கம்ப்ளீட் ஆன பின்ன உங்களுக்கு டென் டேஸ் பிடிஎஃப் சார்ட்டு டேரெக்டாக உங்கள் WhatsApp-இல் ஷேர் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம்னா பெயின் ஆட்டோமேட்டிக்காக போகாது. சும்மாலாம் சேஃபான ஸ்டெப்ஸை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சா நம்ம பாடி சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் உங்களோட பேக் அண்ட் நெக்குக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸை எடுக்கணும்னா இன்னைக்கு நீங்கள் WhatsApp-இல் ஸ்டார்ட்னு டைப் பண்ணிட்டு nine double four five triple two one nine two நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நான் doctor Annavimuthu, physiotherapist, founder of A P Physio Health. கற்றுக்கொள்வோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஒன்றாக வளர்வோம். நன்றி.